என்று சொல்லடா தலை நிமிண்டு நெல்லடா என்ன கொண்டு வரணும் அதுக்குரிய ஷெப்பை எடுக்கணும் உன் கல்யாணத்தில் நூறு பவுன் நகை போகிறேன் நீ கோல்டு அடிச்சுட்டு வரணும் ஒலிம்பிக்கில் ஓகே நன்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு அரசு கூக்கேஸ்க்கு செஞ்ச அளவுக்கு குறைந்தபட்சம் பத்து கோடியை கொடுத்து உரிய இல்லங்கள்லாம் கட்டி கொடுக்கணும் அது இவங்களுக்கு மட்டும் அது சேர்றதில்லை மிகப்பெரிய ஒரு பெயர் இன்னைக்கு ஆசியன் கேம்ஸில் ஒரு பொண்ணு அடிச்சுட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இதை விட்டுறக்கூடாது இதை அப்படியே கொண்டு போகணும் பெண்களுக்கு அவயங்கள் ரொம்ப முக்கியம் உதாரணத்துக்கு வயிறு கர்ப்பை இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஸ்பான்சர் பண்ணணும் பண்ணியிருக்கீங்களா அது வரைக்கும் சரி தமிழ்நாடு முழுக்க சாதாரண இன்சூரன்ஸாக இருக்கக்கூடாது ஏதாவது ஒரு உராய்வு ஒரு சின்ன பாதிப்பு எலும்புகளில் இதுகளில் மூட்டுகளில் ஆனால் கூட ஒரு கோடி பத்து லட்சம் இந்த மாதிரி நஷ்ட ஈடாக உடனே கொடுக்கப்படணும் ஏன்னா அதுக்கு ஈடு எனக்கு கிடையாது பிள்ளையர்கெலாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அடுத்து தமிழ்நாடு அரசு மாண்புமிக்க முதல்வர் அவர்களுக்கு தான்மையுடன் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்க கூட நான் நடிச்சிருக்கேன் இதை ஒரு கருணை மனுவாக எடுத்து அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் பல அடித்தட்டு மக்கள் மேலே எழுந்த வரையில் அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயமும் சொல்லி ஆகணும் இந்த நெல் மூட்டைகள்லாம் விவசாயிகள்தான் அப்படியே முளை வெட்டுறது தயவுசெய்து உடனே மிகப்பெரிய குடோன்கள் தமிழ்நாடு முழுக்க தேவையான இடங்களில் கட்டப்படணும் ஏன்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினே என்ற வள்ளலார் வாழ்த்துல வள்ளலார் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கு இந்த பூமி வள்ளலார் இந்த மாதிரி இதை பார்த்தாருன்னா ரொம்ப வந்து போயிடுவாங்க இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த குழந்தையின் மூலம் இது இவங்களோட வெற்றி இல்லை பார்த்துட்ருக்கவங்க சில பொறாமை படலாம் கொள்ளலாம் என்னடா அப்படின்னு இனிமேல் தான் அவங்க குவிக்க இருக்காங்க தமிழகம் முழுக்க எல்லா அந்த கபடி குழு ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே சரியாக கட்டமைக்கணும் அதுக்கு ஒரு அரசியலே இருக்கக்கூடாது அந்த வினேஷ் போகத் பாருங்கள் எவ்வளோ பெரிய அதாவது தங்கம் நம்ம நாடே தட்டி தங்கத்தை கொடுக்க விடாமல் பண்ணணும் சம்பவம் அவ்வளோ அரசியல் இருக்குது மறக்க முடியாது அந்த பொண்ணு வெயிட்ட ஒரு ஒரு சந்தோஷத்தில் கூட ஏறும் டாக்டர்களை கன்சல்ட் பண்ணால் தெரியும் ஐம்பது எண்பது போட்டிகளில் தொடர்ந்து ஜெயிச்ச ஒரு ஜப்பனீஸ் ரெஸ்லரை மலியுறுத்த வீராங்கனை அடித்து புலி போட்டு ஜெயிக்கிறாங்க ஆனால் தங்கம் கொண்டு வர்றதுக்கு நம்ம நாடே உதவிடு ரொம்ப நன்றி ரெண்டு ஒரு நீங்கள் ஒலிம்பிக்கு முன்னாடி கொண்டு வர்றோம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தாங்க இப்போ அடுத்த ஒலிம்பிக் எப்போ இருக்குது அடுத்த ஒலிம்பிக் வந்து ரசம் அதில் வருவோம் அதில் கொண்டு வர்றேன் கபடியை அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம் ஏ தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ன கொண்டு வரணும் அதுக்குரிய ஸ்டெப்பை எடுக்கிறோம் உன் கல்யாணத்தில் நூறு பவுன் நகை போடுறேன் நீ கோல்டு அடிச்சுட்டு வரணும் ஒலிம்பிக்கில் ஓகே நன்றி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் கோச்சுக்கு தான் மிகப்பெரிய பாராட்டு கொடுக்கணும் இது ஒரு இளம் வித்தகராக இருக்கார் கலை வித்தகராக நீங்கள் எல்லோரும் உங்கள் அக்கம் பக்கம் பக்கத்துக்குன்னு ஆதரவு கொடுங்க தமிழ்நாடு அரசு செஞ்ச அளவுக்கு குறைந்தபட்சம் பத்து கோடி கொடுத்து அவங்களுக்கு உரிய இல்லங்கள்லாம் கட்டி கொடுக்கணும் அது இவங்களுக்கு மட்டும் அது இல்லை மிகப்பெரிய ஒரு பெயர் இன்னைக்கு ஆசியன் கேம்ஸில் ஒரு பொண்ணு அடிச்சிட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இதை விட்டுறக்கூடாது இதை அப்படியே கொண்டு போகணும் கீப்பிட் ஓடிக்கிட்டே இருமா வரமா நன்றி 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 அதெல்லாம் சொல்ல வேணாம் ஓட்ட மூட்டை